இந்த கல்வி யோகத்தை பலப்படுத்துறதுக்கு இறை வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யலாம். லட்சுமி ஹயக்ரீவர் ஃபோட்டோ இருந்தாலோ இல்லை விக்கிரகம் இருந்தாலோ நம்ம வீட்டில் அதை எடுத்து தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இல்லை கோவிலில் போய் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். லட்சுமி ஹயக்ரீவர் கோவில்லையும் லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் நெல்லிக்காய் ஹோமம் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இல்லை கோவிலில் செய்யலைன்னா நம்ம வீட்டிலையே நெல்லிக்காய் வாங்கி குழந்தைங்களோட படிப்புக்காண்டி நெல்லிக்காய் ஹோமம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். நெல்லிக்காய் ஹோமம் வந்து நம்ம செய்ய செய்ய நம்ம குழந்தைங்களோட கல்வி தரம் வந்து உயரும். லட்சுமி ஹயக்ரீவரோட விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா கோவிலில் போய் கூட அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். லட்சுமி ஹயக்ரீவர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை சாறு எடுத்து அந்த சாறில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி தேன் கலந்து லட்சுமி ஹயக்ரீவர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். கோவிலில் பண்ணுறதா இருந்தாலும் கோவிலில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாறு, மஞ்சள் பொடி, தேன் இந்த மூணையும் கலந்து அபிஷேகம் பண்ண கொடுக்கலாம். லட்சுமி ஹயக்ரீவர் கோவில் பக்கத்தில் இல்லைன்னாலோ இல்லை நம்ம வீட்டில் லட்சுமி ஹயக்ரீவரோட விக்கிரகம் இல்லைன்னாலோ லட்சுமி ஹயக்ரீவர் ஃபோட்டோ இருந்தால் அதற்கு முன்னாடி இந்த நெல்லிக்காய் சாறு, மஞ்சள் பொடி, தேன் இந்த மூணும் கலந்ததை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்துட்டு குழந்தைங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். லட்சுமி ஹயக்ரீவர் ஹோமம் செய்கிறதுக்கும் அர்ச்சனை பண்ணுறதுக்குமே நான் லட்சுமி ஹயக்ரீவர் மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். எல்லோருக்கும் லட்சுமி ஹயக்ரீவர் ஆசி கிட்டட்டும். Thank you.